பேட்டிங்னா இதுதான் பேட்டிங்கு. அதை விட்டுட்டு நீங்களும் பண்ணுறீங்க பாருங்க பேட்டிங்கு. இப்படி வந்து சிஎஸ்கே ஃபேன் சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு குஜராத்தோட பேட்டிங் சும்மா மாசாக இருந்துச்சுங்க. இன்னைக்கு குஜராத்துக்கும் கேகேஆருக்கும் நடக்கிற மேட்ச்சில் கேகேஆர் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. இன்னைக்கு சாய் சுதர்சன் சுப்மன் கில்லோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பு சும்மா வேற லெவலில் வந்துருந்துச்சுங்க. நாங்கள் ரெண்டு பேரும் விக்கெட்டே அவ்வளோ ஈஸியாக விட்டு கொடுக்க மாட்டோம்ப்பா, நாங்கள் எங்களோட பார்ட்னர்ஷிப்பை ரொம்ப நேரம் கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பதிமூணாவது ஓவர் வரைக்கும் ரெண்டு பேரும் ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் சாய் சுதர்சன் ஹாஃப் செஞ்சுரி அடிக்க, இன்னொரு பக்கம் சுப்மன் கில் ஹாஃப் செஞ்சுரி அடிக்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரோட இன்னிங்ஸும் வேற லெவலில் வந்து இருந்துச்சு. இதை வந்து பார்த்தோன்னே இன்னைக்கு கேகேஆர் ஒரு விக்கெட்டாவது எடுத்துருவாங்களா அப்படின்னு தாங்க நம்ம நினச்சிட்டு இருந்தோம். அப்போதாங்க பதிமூணாவது ஓவரில் ரசல் வந்து நான் வந்து எப்படியாவது விக்கெட் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா விளாண்டுட்டு இருந்த சாய் சுதர்சனோட விக்கெட்டை வந்து எடுத்தாருங்க. அதுக்கப்புறம் சுப்மன் கில் வந்து ஒரு சூப்பரான இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாருங்க. எப்படியும் மனுஷன் வந்து செஞ்சுரி அடிச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே ரொம்ப ஆர்வமாக எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அப்போதாங்க மனுஷன் பாவம் தொண்ணூறு ரன் இருக்கும்போது சுப்மன் கில் வந்து ரிங்கு சிங்க்கு கேட்ச் கொடுத்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் சுப்மன் கில் அவுட் ஆனா கூட ஜோஸ் பட்லர் நான் கடைசி வரைக்கும் நின்று ஆடுவேன்ப்பா அப்படின்னு மனுஷன் கடைசி வரைக்கும் நின்று ஒரு நல்ல இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. இதனால இருபது ஓவர் முடிவில் இன்னைக்கு குஜராத் வந்து நூற்றி தொண்ணூற்றி எட்டு ரன் வந்து எடுத்திருக்காங்க. உண்மையிலே குஜராத் எடுத்திருக்கிறது நல்ல ஸ்கோர் தாங்க. இருந்தாலும் இந்த ஸ்கோரை கேகேஆர் சேஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்லாம் வந்து சொல்ல முடியாதுங்க. ஏன்னா அவங்க கிட்டேயும் நல்ல ஒரு பேட்டிங் லைனப் வந்து இருக்கு. அவங்களும் இதே மாதிரி அதிரடியாக விளாண்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஸ்கோரை ஈஸியாக சேஸ் பண்ண வாய்ப்பு இருக்குது. அதனால குஜராத் இந்த மேட்சை வின் பண்ணணும் அப்படின்னா ஸ்டார்டிங்லேருந்து நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து பவர் பிளேயிலே விக்கெட் எடுக்கணுங்க. அதை விட்டுட்டு குஜராத் மாதிரி கேகேஆர் அடிக்க விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடும். குஜராத் வந்து நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பவுலிங்லையும் பட்டையை கலப்பாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.